நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கைவிட்டு போகும் ஏழு தொகுதிகள், கவலையில் முதலமைச்சர், கவிழும் பாஜக ஆட்சி. மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் ஆதரவை வாபஸ் பெற்றனர். என்னப்பா இது, மூன்று எம்எல்ஏக்கள் வந்து பாஜக ஆட்சிக்கு தந்த ஆதரவை வாபஸ் பெற்றிருக்கிறாங்க. அந்த மூன்று எம்எல்ஏக்களை தடுத்து நிறுத்த முடியாதா? ஒரு ஆட்சியே போதப்பா மூன்று பேரால அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. நாலரை வருஷம் கூட்டணி ஆட்சியை நடத்தின பாஜகவுக்கு கடைசியில பாஜகவுக்கு தந்த மூன்று எம்எல்ஏக்கள் தன்னுடைய ஆதரவை வாபஸ் வாங்கிட்டு போறாங்கன்னா அந்த மூன்று பேரை தடுத்து நிறுத்த முடியாதா? எல்லாமே நல்லதுக்கு தாங்க. என்ன நல்லது? ஏன் மூன்று பேரை தடுத்து நிறுத்தல? திடீர்னு காங்கிரஸ் கட்சிக்கு எதற்காக அந்த மூன்று சுயேட்சைகளும் ஆதரவு தெரிவிக்க வேண்டும்? எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாமா? இப்போதான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நண்பர்கள் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க முதல் செய்திக்கு போகலாம். கைவிட்டு போகும் ஏழு தொகுதிகள், கவலையில் முதலமைச்சர். தமிழகத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியை கட்டமைத்திருக்கிறது திமுக. இவ்வளோ பெரிய கூட்டணி வைத்திருந்தும் திமுக ஏழு தொகுதியில தோத்துச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் அந்த கட்சிக்கு பலம் இல்லை, பலவீனமாக தான் பார்க்கப்படும். அடா, இவ்வளோ பெரிய கூட்டணி இருந்தும் திமுக வெற்றி பெறவில்லை என்றால், இல்லை திமுக கூட்டணி வெற்றி பெறவில்லை என்றால், இன்னும் ரெண்டு ஆண்டு காலத்துல இந்த கட்சிக்கும் ஆட்சிக்கும் எவ்வளோ பெரிய அதிருப்தி வரும். அதனால சட்டமன்ற தேர்தலில் இவங்க வெற்றி பெற மாட்டாங்க. அதிமுக பலவீனமாக இருக்குதுன்னு நல்லா தெரியும். அதிமுக கூட்டணி உடைஞ்சு போச்சுன்னு தெரியும். அப்படி உடைந்த பாஜக கூட்டணியும் பலமா இல்லைன்னு தெரியும். அப்படி இருந்தும் ஏழு தொகுதிகள் கைவிட்டு போகுதுன்னா நம்ம முதல்வருக்கு கவலையா இருக்காதா? ஒரு தனியார் நிறுவனம் மூலமாக நம்ம முதலமைச்சர் அவர்கள் எடுத்த கருத்து கணிப்பின் அடிப்படையில் ஏழு தொகுதிகள் கைவிட்டு போதான், அதனால்தான் கவலையில இருக்கிறாராம். அப்போ அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, சரியா வேலை செய்யலையா? கடந்த காலங்களில் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் எந்த தொகுதியில் நம்முடைய வேட்பாளர் தோல்வி அடைகின்றாரோ அந்த மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, அந்த அமைச்சராக இருந்தாலும் சரி, அவருடைய பதவிகள் பறிக்கப்படும் என்று கடுமையான எச்சரிக்கை விட்டும் அந்த அமைச்சர்களோ மாவட்ட செயலாளர்களோ வேலை பார்க்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளர்களாக இருந்தாலும் சரி, இந்த பிரச்சார களத்தில் எதிராளியுடைய பிரச்சாரம் ஒன்றுமே இல்லாத போது நாம் பண்ணுற பிரச்சாரம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தீவிரம் காட்டவே இல்லையாம். ஆனால் ஆளுங்கட்சிக்கு தான் மக்கள் மனநிலையானது எதிராக இருக்கும். எப்போதும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கத்தான் செய்யும் களத்தில். அதை உடைப்பதற்கு தான் எதிர்கட்சிகளை விட ஆளுங்கட்சியானது கூடுதலாக பிரச்சாரம் செய்யணுமா. ஆனால் அப்படி சில மாவட்ட செயலாளர்களும் சில அமைச்சர்களும் கூட்டணி கட்சிகளுக்காக சரியா பிரச்சாரம் பண்ணவே இல்லையாம். அதனால தான் அந்த ஏழு தொகுதிகளும் கைவிட்டு போகுதான். அதுவும் இல்லாமல் அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, முதல்வருடைய கூட்டத்துக்கு ஆள் கூட்டுவதில் பிஸியாக இருந்துட்டாங்களாம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் சுற்றி சுற்றி வேன் பிரச்சாரம் செஞ்சாரு. அதற்காக ஆள் கூட்டுவதுக்கே சரியா போயிடுச்சான். ஏன்னா ரெண்டு பெரும் தலைகள் வந்து பேசுறாங்க, அவங்க கூட்டத்துக்கு காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வரணும். அப்படி அவங்க பேசுகின்ற கூட்டத்தில் ஆட்கள் இல்லை என்றால் நேரடியாகவே வந்து பதவியை பறிச்சிடுவாங்க. ஒரு முதலமைச்சரும் அடுத்த கட்ட கட்சியுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய கூட்டத்துக்கே ஆளை கூட்டணும் வரலன்னா எப்படி கட்சிக்குள்ள வச்சிருப்பாங்க? அதனால முதல்வர் கூட்டத்துக்கும் உதயநிதியுடைய பிரச்சார கூட்டத்துக்கும் ஆட்களை திரட்டினவங்க களத்துல ஊர் ஊரா போய் அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும் வேலை பார்க்கவே இல்லையா. இது மட்டும் கிடையாது, பல பூத்துக்கள்ல மக்களிடையே வாக்கு சேகரிக்கின்ற வேலையை விட்டு போட்டாங்களாம். பூத் ஏஜென்ட் இருந்தாங்களாம், அதற்கு பிறகு பூத்துக்குள்ள உட்காந்து ஆள் இருந்தாங்களாம், வாக்கால அழைச்சிட்டு வர்றதுக்கு ஆள்லாம் போட்டாங்களாம், பெரிய கட்டமைப்பெல்லாம் ஆளுங்கட்சி தரப்புல உருவாக்கப்பட்டதான். ஆனா ஒருத்தர் கூட களத்துல இறங்கி வாக்காளர் இடத்துல வாக்கு போடுகின்ற கடைசி தருணத்துல வாக்கு சேகரிக்கவே இல்லையாம். கிடைச்ச காசை அப்படியே அமைக்கிட்டு அவன் குடிச்சிட்டு மரத்து நேரில் படுத்தது தான் மிச்சமா. கடைசியில அஞ்சு மணிக்கு வாக்குப்பதிவு முடிவதற்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது, வந்து முகவரெல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லுவதற்கு தான் பூத்துக்குள்ள உட்கார்ந்து இருந்த திமுக ஏஜென்ட்டுகள் வந்து வெளியே பார்த்த பிறகுதான் தெரியுது, திமுகவுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் குடிச்சுப்புட்டு மட்டையான விஷயமானது தெரிஞ்சுதான். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனியார் அமைப்பு திரட்டி நம்ம முதலமைச்சர்கிட்ட கொடுத்துருக்காங்களாம். அட தோக்கிறது கூட பிரச்சனை கிடையாதுயா, ஆனா கட்சியில இருக்கிறவனே வந்து வேலை செய்யாம இத்தனை பேர் மட்டை போட்டிருக்கானே, இவனுக்கு எதிராக ஏன் பெரிய நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று முதல்வர் சிந்தித்துக் கொண்டு இருக்கின்றாராம். இந்த ஏழு தொகுதி தனியார் அமைப்பு சொல்ற மாதிரி தோல்வியடைஞ்சா பெரிய நடவடிக்கை எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆளுங்கட்சியா இருப்பதனால, முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருப்பதனால எந்த பெரிய தலைவர் மீது நடவடிக்கை எடுத்தாலும் கட்சிக்குள்ள எந்த பூசலும் வராது. இவ்வளோ பெரிய தலைவருக்கு எதிராகவே இவ்வளோ பெரிய நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா நம்மளாம் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒழுங்கா இறங்கி வேலை பார்ப்பானா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதனால ஏழு தொகுதிகள் ஒரு தனியார் அமைப்பு சொன்ன மாதிரி கைவிட்டு போகட்டும், அதற்கு பிறகு தெரியும் என்னுடைய கச்சை கட்டுற விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் கடும் கோபத்தில் இருக்கிறாராம். ஏன்னா எந்தெந்த தொகுதியில நமக்கு பின்னடைவு வரும் என்பதை பற்றி தெளிவாக சொல்லிட்டதுனால ஏற்கனவே அந்த மாவட்ட செயலர்கள் அந்த அமைச்சர்கிட்ட வந்து பட்டும் படாம பேசிட்டாராம். ஸோ யார் யார் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் தொகுதியில் சரியாக வேலை பார்க்கல, ஒட்டுமொத்த பேருடைய லிஸ்ட்டும் கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை கேட்டு வாங்கியிருக்காராம். ஸோ ஆளுங்கட்சி பெரிய கூட்டணி, அதற்கே வந்து ஏழு தொகுதியில் காணாமல் போகுதுன்னா அதிமுக பாஜக அவற்றை பற்றியெல்லாம் ஒரு தனி வீடியோவில் நம்ம விரிவாகவே பார்க்கலாங்க. இப்போ வாங்க, பாஜக ஆட்சி கவிழ்கிறது எங்கே தெரியுமா? ஹரியானாவில். ஹரியானாவில் மொத்த தொகுதிகள் தொண்ணூறு இருக்குது. பெரும்பான்மைக்கு நாற்பத்தாறு இடங்கள் வேணும். ஏன்னா பாதியை விட ஒன்று கூடுதலாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சட்டமன்ற தேர்தல் நடந்தது. அந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக நாற்பத்தி ஓரு இடங்கள்ல வெற்றி பெற்றது. காங்கிரஸ் வந்து முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றது.
அதுவும் இல்லாமல் ஜனநாயக ஜனதாதளம் வந்து பத்து தொகுதியில் வெற்றி பெற்றது. ஒம்பது சுயேட்சைகள் வெற்றி பெற்றார்கள். அந்த ஒம்பது சுயேட்சைகளில் தான் ஆறு சுயேட்சையை பாஜக விலைக்கு வாங்கியோ இல்லை எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தையை நடத்தியோ பாஜக ஆறு சுயேட்சைகளுடன் ஆதரவுடன் வந்து ஆட்சி நடத்திச்சு நாலரை ஆண்டு காலம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சட்டமன்ற தேர்தல் நடந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீண்டும் சட்டமன்ற தேர்தல் வரணுமா இல்லையா? அஞ்சு ஆண்டு காலம் முடியுதா இல்லையா? வருகிற அக்டோபர் மாதம் வந்து ஹரியானா மாநிலத்துக்கு சட்டமன்ற தேர்தல் நடைபெற போகுது. இப்போ வந்து பாஜகவுக்கு ஆதரவளித்த மூன்று சுயேட்சைகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டோம், ஏன் ஏன் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது விவசாயிகளுக்கு பாஜக என்ன பண்ணுச்சு? இப்போ கூட போராட்டம் பண்ணாங்க. கடைசி நொடிப்பொழுது வரைக்கும் கூட குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்தவே இல்லை. அதனால விவசாய பிரச்சனைகள் இன்னும் பல பிரச்சனைகளை அடிப்படையாக வைத்து நாங்கள் மூன்று பேரும் பாஜகவுக்கு தந்த ஆதரவை நாங்கள் விலக்கிக் கொள்கின்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஹரியானாவில் இருக்கக்கூடிய சுயேட்சைகள் மூன்று பேரும் பாஜக ஆட்சிக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தி காங்கிரஸில் போய் இணைந்திருக்கின்றார்கள். பாஜக பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது இந்த கூட்டணி கட்சிகள் இடத்துல வந்து உரசல் ஏற்பட்டது. அதற்காகவே வந்து மனோகர்லால் கட்டார் இவர் தான் வந்து ஹரியானாவுடைய முதலமைச்சராக இருந்தார் ஆரம்பத்தில். பிறகு இவர் தலைமையில் இருப்பதனால தான் அந்த சுயேட்சைகள்லாம் வந்து போர்க்கொடி உயர்த்துறாங்க. இவரை தூக்கிடும், புதிய ஆளா போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நவாப் சிங் சைனி அவர்களை வந்து ஹரியானாவினுடைய புதிய முதலமைச்சராக போட்டாங்க. அவர் கொஞ்சம் இந்த கூட்டணி கட்சிகளை எல்லாம் அரவணைத்து அப்படியே கொண்டுகிட்டு போனார். கடைசியில் இப்போ ஆட்சி முடிவடைகின்ற தருணத்தில் இந்த மூன்று எம்எல்ஏக்களும் பிரிஞ்சு போய் காங்கிரஸுக்கு ஆதரவளித்திருக்கின்றார்கள். இப்போ பாஜகவுக்கு எவ்வளோ பெரும்பான்மை இருக்குதுன்னு பார்க்கலாமே. பாஜக மொத்தம் நாற்பத்தோரு தொகுதிகளில் வெற்றி பெற்றுச்சுன்னு சொன்னோம். ஒரு ஆள் இறந்துட்டாரு. இப்போ பாஜக எம்எல்ஏக்கள் நாற்பது பேர் இருக்கிறாங்க, சுயேட்சை மூன்று பேர் இருக்கிறாங்க, நாற்பத்தி மூன்று பேர் இருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ் தரப்புல முப்பது பேர் தான் இருக்கிறாங்க. இப்போ போன மூன்று பேர் கூட்டணி மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் இன்னும் கூட பாஜகவுக்கு ஹரியானாவில் பெரும்பான்மை இருக்கத்தான் செய்யுது. நாற்பத்தி மூன்று இடங்கள் பாஜக கையில் தான் இருக்குது. அவளை விட பெரிய எண்ணிக்கை கொண்ட தனிப்பெரும் கட்சி எதுவுமே கிடையாது. ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் பாஜக ஆளுநர் தான் இருக்கிறாரு. அதனால பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்வாரா? இன்னும் ஆறு மாசம் தான் இருக்குது. அதனால பெரும்பான்மையை நிரூபிக்க சொல்ல மாட்டாரு. நம்ம தமிழகத்துடன் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது பாஜக ஹரியானாவில் எவ்வளோ வெயிட்டா இருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் வெறுமனே தொண்ணூத்தாறு தொகுதிகளை வைத்து ஐந்தாண்டு காலம் ஆட்சியை ஓட்டினாரு கலைஞர். கூட்டணி ஆட்சி கூட கிடையாது. தனித்து திமுக தலைமையில அமைச்சர்களை வைத்துக்கொண்டு தனித்து ஆட்சி நடத்தினாரு. வெறும் தொண்ணூத்தாறு தொகுதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு பெரும்பான்மைக்கு நூத்தி பதினேழு இடங்கள் வேணும் அப்படின்னா எவ்வளோ இடங்கள் குறைவா இருந்தது பாருங்க. ஆனா இப்போதைக்கு மூன்று இடங்கள் தான் பெரும்பான்மைக்கு பாஜகவுக்கு குறைவு. அதனால இந்த ஆட்சி கவிழ்ந்து விடும் என்பதெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் பாஜகவுக்கு ஆதரவு தந்திருந்த மூன்று எம்எல்ஏக்களும் வெளியே போன பிறகு நவாப் சிங் சைனி முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை இல்லாம ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதனால உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் மீண்டும் இன்னும் ஒரு மூன்று சுயேட்சைகள் இருக்காங்க. அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி பாஜக ஆதரவை பெறப்போகுதா? இல்லப்பா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை காங்கிரஸ் ஆனது சூழ்ச்சி செய்து கவிழ்த்து விட்டது என்று சொல்லி அனுதாப அலையை தேடி மீண்டும் ஆட்சியை கலைச்சிட்டு தேர்தலை சந்திக்க போறாங்களான்னு தெரியல. ஏன்னா இன்னும் நாலு மாசம் தான் இருக்குது தேர்தல் சட்டப்படி நடப்பதற்கு. இந்த நாலு மாசத்துல இன்னும் மூன்று சுயேட்சைகளுக்கு பேரம் பேசணுமா? இந்த மூணு மாசம் பேரம் பேசி நம்ம ஆட்சி நடத்தி என்ன பண்ண போறோம்? அதனால இந்த மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்களை காங்கிரஸ் விலைக்கு வாங்கி விட்டது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கவிழ்த்து விட்டது என்று சொல்லி ஒரு அனுதாபத்தை உருவாக்கி வெற்றி பெற்று விடலாம் என்று பாஜக நினைக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மே மாதம் இருபதாம் தேதி தான் அந்த இடத்துல நடைபெற போகுது. அந்த தருணத்துல பாஜக ஆட்சி இருக்கணும். அவ்வளோ நேரம் இருக்குமா? இன்னைக்கு என்ன தேதி? எட்டு தேதி. இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் பாஜக ஆட்சி இருக்காதா? அதுவும் இல்லாமல் இன்னும் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடியாத இந்த தருணத்தில் பாஜக கூட்டணியில் இருந்து மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் விலகி காங்கிரசுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதன் காரணமாக அங்கு அரசியல் களம் என்பது பாஜக எதிராக இருக்குது என்பது மட்டும் நம்ம உறுதியாக நம்பலாம். எப்போதும் ஹரியானாவாக இருந்தாலும் சரி, சத்தீஸ்கரா இருந்தாலும் சரி, இமாச்சல பிரதேசமாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் அஞ்சு வருஷம் தான் ஆட்சியில் இருக்க முடியும். அது பாஜகவோ இல்லை காங்கிரஸோ. அதற்கு பிறகு வேற ஒருத்தர் தான் தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த நாடாளுமன்ற தேர்தலே வந்து அங்கே பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு தான். அதுவும் இல்லாமல் வட மாநிலத்தில் ஒரு கருத்தானது உலாவுகிறது. என்ன கருத்து உலாவுகிறதுன்னு கேட்டிங்கன்னா, கருத்து என்பதை விட கருத்து கணிப்பே என்று சொல்லலாம். பாஜக இருநூத்தி ஐம்பது தொகுதிகள் தான் வெற்றி பெறும், அதற்கு கூடுதலாக வெற்றி பெறாது, பாஜக பெரும்பான்மை பெறாது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு கருத்தானது வட இந்தியாவில் அதிகமாக ஓழ்வதன் காரணமாகத்தான் பாஜக கூட இருந்தால் இனி எதிர்காலம் கிடையாது என்று சொல்லிட்டு மூன்று சுயேட்சைகளும் விலகி காங்கிரசுடன் இணைந்திருக்கின்றாங்க. ஒரு தகவலை சொல்லிடணும். காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் வரலாற்றில் இந்த முறை தான் ரொம்ப ரொம்ப குறைவான தொகுதிகளை போட்டியிடுது. உங்க எல்லாருக்கும் தெரியும், சென்ற முறை காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நானூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில நின்றது நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல காங்கிரஸ். அதுலேயே ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள் தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. நானூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்று வெறுமனே ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள் தான் வெற்றி பெற்றுச்சு. ஆனா இந்த முறை முன்னூத்தி எழுபத்தி மூணு தொகுதிகளை தான் காங்கிரஸ் ஆனது போட்டியிடுது, நானூறு கூட தொடலை. அதனால்தான் நம்முடைய மோடி அவர்கள் கூட சொன்னாரு, பெரும்பான்மைக்கு தேவைப்படுகின்ற அளவுக்கு கூட காங்கிரஸ் ஆனது தன்னுடைய வேட்பாளரை நிறுத்தல களத்துல, ஆனா அவங்க வெற்றி பெற்று ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிவிட்டு இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்க கனவு காண்றாங்களே, அதை எப்படிங்க நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு மோடி சொன்னார். இந்திய அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி, நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா நிற்கிறோமோ தொகுதிகளில் அதுதான் வெற்றி வாய்ப்பை கூட்டும். எப்போதும் சரி, ஒரு பெரும்பான்மைக்கு அறுபது சதவீதம் வேண்டும். அதே மாதிரி நம்ம தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாகவோ அல்லது எண்பது சதவீதத்துக்கு மேலாகவோ நின்றாதான் நாம் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதமாவது வெற்றி பெறுவோம். ஆனால் இவங்க முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு தொகுதியில் நின்று போட்டு அதில் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஜெயிக்கணும்னா முடியுமா? கிட்டத்தட்ட பெரும்பான்மையை தாண்டி ஒரு இருபது சதவீத தொகுதிகள் தான் அவங்க நிற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எண்பது சதவீதம் வெற்றி பெற்று இருபது சதவீதம் தான் தோக்குமா? தேர்தல் வரலாற்றில் எங்கேயாவது நடந்திருக்கிறதா? அது இந்திரா காந்தி அவர்கள் இறந்த போது அது தனியாக விட்டுருங்க. மற்ற நேரத்தில் சுமூகமாக தேர்தல் நடக்கின்ற இந்த காலகட்டத்தில் எங்கேயாவது ஒரு அரசியல் கட்சி எண்பது சதவீதம் வெற்றி பெற்றிருக்கிறதா? வெற்றி பெற்றதே கிடையாது. அப்படி இருக்கும்போது எண்பது பர்சன்டேஜ் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கும் என்ற கருத்து கணிப்பானது வட இந்தியாவில் உலாவதன் காரணமாக, ஹரியானா போன்ற ஸ்டேட்டில் உலாவதன் காரணமாக தான் இந்த மூன்று சுயேட்சைகளும் வந்து எப்பா பாஜக வேணாப்பா, மத்தியில் ஆட்சியில் வராதான் பாஜக, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு ஜூட்டு விட்டுருக்காங்க. உண்மையாகவே வந்து கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு பாஜக நானூறு தொகுதிகள் வெற்றி பெறும் என்று எங்கேயுமே கோஷமிடலை. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளவுதான், ராகுல் காந்தி ஆட்சிக்கு வந்தால் அவ்வளவுதான் என்று சொல்லிட்டு காங்கிரஸ் ஆட்சியை பற்றி பேசுறாங்க. அதோட அரசியல் புரசலாக கருத்து கணிப்புகளை பொறுத்த வரைக்கும் பாஜக இருநூத்தி இருபதுலேருந்து இருநூத்தி ஐம்பது தொகுதிகள் தான் வெற்றி பெறும் என்று வட மாநிலங்களில் உலாவுகிறது கருத்து கணிப்பு. அதனால தான் பாஜகவினரை பொறுத்த வரைக்கும் நிற்பதே குறைவான தொகுதியில் தான் நிற்கிறாங்க. இவங்க எப்படிங்க பெரும்பான்மை தொகுதியில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிப்பாங்கன்னு சொல்றாங்க? அவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருக்குதா? அவ்வளோ மக்கள் செல்வாக்கு இருந்தால் எதுக்கு கூட்டணி? இந்தியா கூட்டணி தேவையில்லையே, தனித்து நின்றுட்டு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. மொத்தத்தில் ஹரியானாவில் மூன்று சுயேட்சைகள் தங்களுடைய ஆதரவை வாபஸ் பெற்றாலும் தவறு கிடையாது. அந்த ஆட்சி கலைக்கப்பட்டு காங்கிரஸால் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி கலைக்கப்பட்டது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை மத்தியில் இருக்கின்ற போது தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி முன்னூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தி கலைச்சாங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. இப்போ மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத காரணத்தினால எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சியை கவிழ்க்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பிரச்சாரம் பண்ண முடியும், அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் பிரச்சாரம் பண்ணி அனுதாபத்தின் மூலமாக வெற்றி பெறலாம். அதனால இந்த மூன்று சுயாட்சி எம்எல்ஏக்கள் வெளியேறதுனால பாஜகவுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. இன்னும் நான்கு மாத காலம்தான் அந்த ஆட்சியினுடைய வாழ்நாளே இருக்கிறது. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.